என் பேரனுக்கு ரொம்ப பிடிச்ச ஃபுட்டு இது. இந்தாங்க சாப்பிட்டு பாருங்கள். முறுக்கு மாவுக்கு வந்து உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கா என்ன அப்படின்றதுக்காக காட்டுறதுக்காக வந்திருக்காங்க. நீங்கள் பாருங்கள், வந்த உடனே உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக சாப்பிட்டு பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
ம்.
நல்லா இருக்கா?
சூப்பரா இருக்குங்க.
காரம்லாம் எப்படி இருக்கு?
எல்லாம் கரெக்டாக இருக்கு.
நல்லா இருக்கு,
நல்லா சுருக்குன்னு நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு. சாதத்துக்கு போட்டு சாப்பிட நல்லா இருக்கு.
ம்.
சப்பாத்திக்கெல்லாம் நல்லா இருக்கும்லப்பா, தோசைக்கெல்லாம் நல்லா இருக்கும்ல.
நல்லா இருக்குங்க. எல்லாத்துக்கும் நல்லா இருக்கும். ம்.
பாருங்க எப்படி இருக்கு, சூப்பராக இருக்கு, நல்லா இருக்கும்.
சூப்பரா இருக்கு.
கண்டிப்பாக நீங்களும் ஒரு வாட்டி செஞ்சு பாருங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு சூப்பரான டேஸ்டான ஒரு thokku தான் பார்க்க போகிறோம். இந்த thokku வந்து பார்த்திங்கன்னா வெஜிடபிள்ஸ்லாம் போட்டு நம்ம செய்ய போகிறோம். அது வந்து பச்சை பயிரை முளைக்கட்டை வச்சு நம்ம thokku வெஜிடபிள்ஸும் போட்டு பச்சை பயிரை முளைக்கட்டை வச்சு நம்ம செய்ய போகிறோம். ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது சாதத்துக்கு வச்சு சாப்பிட்றதுக்கும் சரி, டிஃபனுக்கு வச்சு சாப்பிட்றதுக்கும் சரி, அட்டகாசமாக இருக்கும். இந்த பச்சை பயிர் வந்து என்னோட பேரனுக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். அதாவது இதை நான் முளைக்கட்டை வச்சு நான் வச்சுட்டேன்னு வைங்களேன், நம்ம சாதத்தில் போட்டு கொடுத்தாலும் சாப்பிடுவான். அதுக்கப்புறமா இட்லியில் வச்சு சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும். இதை பச்சை பயிரை அரைச்சிட்டு அப்படியே தோசை மாதிரி ஊற்றி கொடுப்போம், நல்லா விரும்பி சாப்பிடுவான், ரொம்ப நல்லாயிருக்கும். வாங்க இதை எப்படி ஈஸியாக செய்யலாம் அப்படிங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். எல்லாருக்கும் வணக்கங்க. இனிமேல் நம்மக்கிட்ட குழந்தைங்களும் பெரியவங்களும் குடிக்கிற மாதிரி ஏபிசி மால்ட் இருக்குது, பாதாம் மில்க் இருக்குது, சத்து மாவு கஞ்சி வெரைட்டிஸில் கருப்பு உளுந்தங்கஞ்சி இருக்குது, வெள்ளை உளுந்தங்கஞ்சி இருக்குது, கருப்பு கவுனி ஹெல்த் மிக்ஸும் இருக்குது, மாப்பிள்ளை சம்பா ஹெல்த் மிக்ஸும் இருக்குது. நம்மக்கிட்ட மாப்பிள்ளை சம்பா அரிசிலையும் கருப்பு கவுனி அரிசி, முருங்கைக்கீரை மூணுமே உங்களுக்கு இனிமேல் நம்மக்கிட்ட சூப்பு வெரைட்டிஸ் இருக்குது, அதையும் வாங்கிக்கலாம். பாயாசம் மிக்ஸும் இருக்குது. இது எல்லாமே ஒரு பெரிய மெகா ஆஃபராக நம்மளுடைய வெப்சைட் வாட்ஸ்அப்பில் இனிமேல் உங்களுக்கு கிடைக்கும். ஒரு வாட்டி நீங்கள் வந்து வெப்சைட் வாட்ஸ்அப்பை விசிட் பண்ணி பாருங்கள். என் பேரனுக்கு ரொம்ப பிடிச்ச ஃபுட்டு இது, ரொம்ப நல்லாயிருக்கும். நான் உங்களுக்கு வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் கேளுங்க. சின்ன குழந்தைங்களுக்கு சாப்பாடு எப்படி செஞ்சு கொடுக்கணும் அப்படின்றத கேட்டிங்கன்னா கூட நான் உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறேன். ஏன்னா நிறைய தாய்மார்களுக்கு சின்ன பிள்ளைங்க, அதாவது அம்மா அப்பா இருக்கிற வரைக்கும் அவங்க வந்து செஞ்சு கொடுத்துட்றாங்க. அதே நம்ம வந்து வீட்டுக்கு அவங்க அழைச்சிட்டு போயிட்டாங்கன்னு வைங்களேன், ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபு குழந்தைய வச்சு பார்த்துக்கணும் போது அவங்களுக்கு என்ன ஃபுட்டு கொடுக்கணும் அப்படிங்கிறது தெரியாமல் இருக்குது. அந்த மாதிரி வேணும்னாலும் கேளுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு நான் என் பேரனுக்கு என்னென்னலாம் ஃபுட்டு கொடுக்குறேன் அப்படிங்கிறத உங்களுக்கு நான் வந்து போடுறேன். இதோட அளவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 300 கிராம் அளவுக்கு வரும். இந்த அளவுக்கு பீர்க்கங்காய் எடுத்துக்கோ. நல்லா தோலெல்லாம் சீவிடணும். பாருங்கள், இந்த thokku செய்யறதுக்கு ஒரு 2-3 ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். பாருங்கள், இதுலேயே ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், 1/4 ஸ்பூன் அளவுக்கு மிளகு, நல்ல ஒரு ஸ்பூன் அளவுக்கு உளுந்தம்பருப்பு, நல்ல ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, இதெல்லாமே சேர்த்துக்கலாம்.
பாருங்க, மிளகு ஜீரகம் எல்லாமே சேர்த்துருக்கோம். அதில் ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். இதுலேயே 5 பல்லு பூண்டு எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்குவோம். சேர்த்துட்டு ஒரு இணுக்கு அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். பாருங்க, இந்த அளவுக்கு வெங்காயம் வதங்கினா போதும். இதுலேயே நம்ம என்ன பண்ணலாம், கொஞ்சமாக கொத்தமல்லி இலை எடுத்து வச்சுருக்கேன், இதையும் போட்டுக்கலாம். இப்போ நான் நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன். இந்த வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ என்ன பண்ணுவோம், இதுலேயே நல்லா ஒரு 2 தக்காளி இதையும் சேர்த்துக்கலாம். நம்ம வந்து இதை சேர்க்கும் போது நிறைய உங்களுக்கு வந்து அந்த thokku கிடைக்கும். பாருங்க, ஒரு கால் சிட்டிகை அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்குவோம். காரத்துக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஸ்பூனில் 2 ஸ்பூன் அளவுக்கு ரெட் சில்லி பவுடர், அதாவது நீங்கள் வந்து டீஸ்பூனில் எடுத்தீங்கன்னா அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்குங்க. இது குட்டி ஸ்பூன் அப்படிங்கிறனால நான் 2 வாட்டி சேர்க்குறேன். கலருக்கு அப்படின்னும் போது காஷ்மீரி சில்லி பவுடர் வந்து இந்த அளவுக்கு ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். பாருங்க, இன்னைக்கு வந்து நான் என்ன பண்ணியிருக்கேன், இந்த புளிப்பு டேஸ்ட்டுக்கு பதில் நான் வந்து தக்காளி மட்டும்தான் சேர்த்துருக்கேன். 2 தக்காளி சேர்த்துருக்கேன். உங்களுக்கு வேண்டாமா அப்படின்னா ஒரு தக்காளி சேர்த்துட்டு கொஞ்சம் சின்னதாக புளியும் நீங்கள் சேர்த்துக்கலாம். அது உங்களுடைய விருப்பம். நீங்கள் இன்னும் கொஞ்சம் புளி வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா புளி வேணால் சேர்த்துக்கோங்க. தக்காளியோட அளவு கம்மி பண்ணிக்கோங்க. பாருங்க, ஒரு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் இதில் சேர்த்துடலாம். இப்போ வந்து என்ன பண்ணுவோம், இதில் பீர்க்கங்காய் கட் பண்ணி வச்சுருக்கோம்ல, இதையும் இதில் சேர்த்துக்கலாம். நல்லா ஒரு 1.5 கைப்பிடி அளவுக்கு நான் என்ன பண்ணியிருக்கேன், முளைக்கட்டின பச்சை பாசிப்பருப்பு எடுத்து வச்சுருக்கோம். இதை வேறு ஏதாவது செய்யும் போது நம்ம சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி சேர்த்து வச்சுருந்தோம்னா ஈவினிங்கில் நமக்கு பசி எடுக்கும் போது கூட ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்து நம்ம சாப்பிட்லாம். ரொம்ப ஹெல்த்தியானது. பாருங்க, இதில் கொஞ்சமாக மட்டும் தண்ணி ஊற்றிக்குவோம் லேசாக.
இப்போ தட்டை வச்சு மூடி வச்சிடலாம். ஒரு 3 நிமிஷத்துக்கு நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு 2 நிமிஷம் ஸ்லோ ஃப்ளேமில் வச்சிடலாம். நல்லா வெந்துடும். வெந்ததுக்கப்புறம் நம்ம வந்து எப்படி கடையலாங்கிறத பார்க்கலாம். நல்லா வந்து தண்ணியெல்லாம் சுண்டிடுச்சு. இப்போ இன்னும் 2 நிமிஷத்துக்கு ஸ்லோ ஃப்ளேமில் வச்சிடலாம். பாருங்கள், இப்போ வந்து நல்லா வெந்துருச்சு பாருங்கள். நம்ம ஊற்றின எண்ணெய் எல்லாமே பிரிஞ்சு வந்துருச்சு. இது அப்படியே இருக்கட்டும். இது வந்து வேணும்னா நீங்கள் மத்துலையும் போட்டு கடைஞ்சிக்கலாம். நான் வந்து இன்றைக்கி என்ன பண்ண போகிறேன், மிக்சியில் தான் வந்து பல்ஸில் போட்டு எடுத்துக்க போகிறேன். இது கொஞ்சம் ஆறட்டும். பாருங்கள், நல்லா ஆறிடுச்சு. இப்போ என்ன பண்ணலாம், எடுத்து மிக்சி ஜாரில் போட்டுடலாம். இப்போ வந்து மூடி வச்சுட்டு நம்ம தண்ணியெலாம் எதுவும் ஊற்ற வேண்டாம். இதுலேயே வந்து பீர்க்கங்காயில் தண்ணி விட்டு தான் வரும். அப்புறம் வெங்காயம் போட்டிருக்கோம், தக்காளி போட்டிருக்கோம் அப்படிங்கிறனால தண்ணியெலாம் எதுவும் விட வேண்டாம். அப்படியே அரைச்சி எடுத்துடலாம். குறை குறைன்னு அரைச்சிக்கலாம். குறை குறைன்னு இந்த மாதிரி இருக்கணும். ரொம்ப நைஸாலாம் அரைச்சிடக்கூடாது. தண்ணியை ஊற்றல பாருங்கள், நல்லாயிருக்கு பாருங்கள் பார்க்குறதுக்கு. இப்போ என்ன பண்ணலாம், இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். இதை ஒரு வதக்கு வதக்கிட்டோம்னா இன்னும் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. பாருங்கள், இப்போ வந்து என்ன பண்ணலாம், நல்லா ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு கடுகு, 1/4 ஸ்பூன் அளவுக்கு உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். இதுலேயே 2 பல்லு பூண்டு எடுத்து வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். இதுலேயே நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம், பாருங்க 2 காஞ்ச மிளகாய் கிள்ளி வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்குவோம். பாருங்க, இதுக்கு வந்து இந்த வெங்காயம் பூண்டு காஞ்ச மிளகாய்க்கு தேவையான அளவுக்கு மட்டும் உப்பு சேர்த்துக்குவோம். அதில் ஒரு 3/4 பதம் வெந்ததுக்கப்புறம் கருவேப்பிலை நல்லா ஒரு விணுக்கு எடுத்து இதில் பிச்சு போட்டுடலாம். பாருங்க, இப்போ நம்ம கடைஞ்சி வச்சுருக்கிறத எடுத்து இதில் போட்டுடலாம். இதை கடைஞ்சதை எடுத்து இதில் போட்டு ஒரு வதக்கு வதக்கி நம்ம எடுத்து வைக்கும் போது என்னாகும், இது கெட்டே போகாது. சாயந்தரம் பசங்க வந்து வீட்டில் வந்து மறுபடியும் வந்து சாப்பிட்ணுன்னு நினச்சா கூட இது கெட்டு போகாமல் நல்லாயிருக்கும். இந்த அளவுக்கு வதக்குனீங்கன்னா போதும், ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம்.
பாருங்கள், இந்த துவையல் பாருங்கள், இதில் வந்து நம்ம என்ன பண்ணலாம், நெய் ஊற்றிக்கலாம். நெய் இல்லைன்னா நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிடுங்க, சும்மா அட்டகாசமாக இருக்கும். அவ்வளோ சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக சப்பாத்திக்கும் தொட்டு சாப்பிடுங்க, தோசைக்கு தொட்டு சாப்பிடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். சாதத்துக்கு வேறு லெவலில் இருக்கும். இதை செஞ்சிட்டிங்க அப்படின்னு வைங்களேன், நீங்கள் வந்து காலையில் டிஃபனுக்கும் சரி, மத்தியானம் சாப்பாட்டுக்கும் சரி வச்சு சாப்பிட்லாம். பசங்கள்லாம் இன்னொரு நாள் எனக்கு செஞ்சு கொடுங்கம்மா அப்படின்ற மாதிரி கேட்பாங்க. ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக வீட்டில் இருக்கவங்களுக்கு இதே மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுத்துட்டு அவங்களுக்கெல்லாம் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் Erode Ammachi Samayal. Thank you.